அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியுடனான கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அதற்கான பேச்சுவார்த்தையை மேற்கொள்வதற்காகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு ஒன்றை அமைத்து அதனை செயல்படுவதற்கான அங்கீகாரத்தையும் கொடுத்திருப்பதாக ஒரு மிக முக்கியமான தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. என்ன நடந்தது, இனி நடக்கப் போவது என்ன என்பது குறித்து விரிவா பார்ப்போம் இந்த காணொலியில வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாக நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரம் எல்லாருமே தெரிஞ்சதுதான். இந்த தருணத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களையும் சந்திப்பதற்காக ஒரு நெடிய பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அப்ப பண்ருட்டி பகுதியில இன்னும் பல்வேறு பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு குறித்த கோரிக்கை மற்றும் கேள்விகளை அவ்வப்போது இளைஞர்கள் அவர் பங்கேற்கக்கூடிய அந்த கூட்டங்களில் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்துல தான் நேற்று தினம் ஒரு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசக்குள்ள என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸ்டாலின் யாரு கூட தான் கூட்டணி வைக்கிற, நாங்களும் கூட்டணி வச்சோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கூட கூட்டணி வச்சோம், அவங்களும் வச்சாங்க, அவங்க வச்சது பிந்தைய தேர்தலில். நாங்கள் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறோம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த ஜனநாயக கூட்டணியில இருக்கிறாங்க. அவர்களுடனான கூட்டணியை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணியை உறுதி செஞ்சு தேர்தலை நாங்கள் எல்லாமே ஒன்று திரண்டு களம் கண்டோமோ அதே போல தற்போது களம் காணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாகவே பேசிட்டார். இவர் பேசியதற்கு பின்பாக இந்த காணொலி என்பது பெருமளவுல மக்கள் மத்தியில வைரலாகுது, பெரும் கேள்விகள் எழுது. அப்போதான் நாமளும் இந்த பேச்சு காரணம், இந்த பேச்சு வந்ததுக்கான காரணம் என்ன, ஏன் இப்படி இவர் உடனடியாக அந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்து வினாவி அலசி ஆராய்ந்த போதுதான் சொல்லியிருக்கிறாங்க பல்வேறு விடயங்கள். என்னன்னா, அதிமுகவுக்கு வேற அலையன்ஸ் சப்போர்ட் கிடையாது. டிஎம்கேவுடைய அலையன்ஸ் சப்போர்ட், கூட்டணியுடைய அந்த சார்பு அப்படிங்கிறது மிக தெளிவாக இருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு அந்த தெளிவு இல்லை. அவங்க கூட யாரும் வந்து கூட்டணியில் தற்போதைக்கு கிடையாது. திமுக, விசிக, மதிமுக இன்னும் இதர பிற கட்சிகள் வலுவாக இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவுக்கு பாமக அவசியமாக விளங்குகிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது அவர்களுக்குள்ள பிரச்சனை நடக்கட்டும், நாம ஐயாவையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்தித்து பேசி அவர்களுக்குள்ள ஒரு பரஸ்பர நல்லுணர்வை கொண்டு வந்து எப்படியாவது இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக பாமகவுடனான கூட்டணி அதிமுக பாஜக உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய முக்கிய முக்கியமான பொறுப்பாளர்கள், உதாரணத்துக்கு சொல்ல அப்படின்னாக்க நம்மளுடைய சி வி சண்முகம் அவர்கள், இன்னும் இதர வன்னியர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே ஒருங்கிணைத்த ஒரு குழுவை போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க தோட்டத்துக்கு போங்க, பனையூர் போங்க, ஐயாவை பாருங்க, அண்ணனை பாருங்க, பார்த்து நீங்கள் உடனடியாக அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை தொடங்குங்க. நாம் இப்போவும் வலிமையாக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய காலகட்டத்தை நம்மளால பார்த்து செயல்பட முடியும். இப்போ வலுவிழந்து கிடந்தோம் அப்படின்னா எல்லாருமே ஆல்ரெடி, அதாவது இதுக்கு முன்னதாகவே அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எடுப்பாங்கல்ல, அதை போல எடுத்து எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒன்றாக இருக்கிறது, பிற கட்சிகள் எல்லாம் சிதறி போய் கிடக்குது அப்படின்ற எண்ணத்தை தற்போதே மக்கள் மத்தியில் இவங்க கொண்டு போயிட்டு ஊடகங்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நமக்கு அது மிகப்பெரிய அளவில் பின்னடைவாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த குழு அமைத்ததற்கு பின்பாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று தினம் அந்த கூட்டத்தில் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவங்க திட்டவட்டமாக தெளிவாக இருக்கிறாங்க, பாமக நம்மளுடைய கூட்டணிக்குள்ள வரணும்னு. இது குறித்து பாமகவுடைய தரப்புல கேட்கக்குள்ள அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கையை நம்ம பார்த்திருப்போம். ஆட்சியில பங்கு, தமிழ்நாட்டை யார் வந்து ஆட்சி செய்கிறாங்களோ அடுத்து அவர்களுடனான கூட்டணியை உறுதி செய்த பின்பு அவங்க ஆட்சியில் உட்காந்துட்டாங்கன்னா அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு. அதிகாரத்தில் பங்குனா என்ன? அமைச்சர் பதவியோ துணை முதலமைச்சர் பதவியோ. ஆட்சியில் ப பங்குன்னா ஒரு வருட காலமோ ரெண்டு வருட காலமோ ஆளுகின்ற அரசியலில் ஆட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற ஒரு கோட்பாடை இன்னைக்கு அன்புமணி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை என்பது எப்போது தொடங்கும், யாருடன் தொடங்கும் என்பது குறித்த விரைவில் பல்வேறு தகவல் வர இருக்கிறது. ஆனால் தெளிவாக ஒரு விஷயம் நல்லா புரியுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமக விட்டு கொடுக்க கூடாதுன்றதுல மிக தெளிவாக உறுதியாக இருக்கிறாரு. பாமகவும் உறுதியாக இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் சில டிமாண்ட்ஸ் இருக்குது. அந்த டிமாண்ட்ஸ் என்ன, எப்போ இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலிகளில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.